மாறன் சீரியலை பொராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் காரணம் கண்மணி தான் சொல்லிட்டு மாறன் வந்து கண்மணி கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வீரா தடுத்து பார்த்தோம். மாறன் வந்து ஆவேசமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனல் கண்டிப்பாக ஆதரவு தாங்க. மாறன் மாட்டுக்கு மண்டபத்துக்கு வந்தோடனே செமையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க கண்மணி மேலே. திருந்துவாங்க திருந்துவாங்க நானும் இறங்கி இறங்கி போனால் அவங்க ஓவராக தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கல்யாணம் நிற்கணும்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்துல உட்கார வச்சுருந்தா கூட நான் பெருசாக வந்து கண்டுக்க மாட்டேன். ஆனால் எங்கள் அப்பாவை அங்கே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிங்களே, இதை நான் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, மாமாவை எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் சொல்லலை வீரா, சொன்னால் மட்டும் நீ என்ன செஞ்சு கிழிக்க போகிற அப்படின்னு சொல்லி சண்டைக்குன்னு வராங்க. என்ன மாறா பேச்செல்லாம் தினுசாக இருக்குது, இப்படி தான் பேசுவியா? ஆமாண்டி அப்படி தான் பேசுவேன். செம்ம கோவத்தில் இருக்கேன், அவ்வளோதான் சொல்லுவேன், இங்கேருந்து போயிடு. நீ இப்படியெல்லாம் வந்து பேச மாட்டியே, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. ராமச்சந்திரனை எங்கேருந்து தெரியுமா கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து உட்காந்தது விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏ இது யாரோட சதியாகவும் இருக்கும்? வீரா வந்து கண்டுபிடிப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குமா நீ உங்கள் அக்காவை காப்பாற்றுறதுல தான் ரொம்ப அக்கறையாகவும் கவனமாகவும் இருக்க, எங்கள் குடும்பம் எப்படி போனால் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் என்னடா பொசுக்குன்னு பிரித்து பேசிட்ட, இது சரியில்லை மாறான்னு சொல்லி கோச்சிக்கிறாங்க. நீ கோச்சிக்கிட்டா எனக்கு என்ன, கோச்சிக்காட்டா எனக்கு என்ன, எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் ஆகாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் அப்பாவுக்காக முன்ன வந்து நிற்கிறது நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது, சரிடா கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுருந்தா கல்யாணத்தை நிப்பாட்டுவா அப்படின்னு நினச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, இப்பயும் உங்கள் அக்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கல, உங்கள் அக்கா என்ன காரியம் தெரியுமா பண்ண பார்த்தாங்கன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்ல வராங்க. நான் மட்டும் ஒரு பத்து நிமிஷம் தாமதமாக அங்கே போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்புறமேட்டுக்கு எங்கள் அம்மாவுக்கு பக்கத்தில் தான் எங்கள் அப்பாவும் இருந்திருப்பாங்க. இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இன்றைக்கி உண்டு இல்லைன்னு ஆக்க போகிறேன். ஏ இல்லை மாறா, வேறு ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம்ல, ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கிங்க அவ்வளோதான் சொல்லி பக்கத்தில் இருக்கிற பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன், எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன நக்கலாக தெரியுதா? அவங்களும் இன்றைக்கி திருந்துவாங்க நாளைக்கு திருந்துவாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தால் ஓவராக தான் பண்ணுறாங்க. நீ இந்த விஷயத்தில் வராத, எங்கள் அப்பா மேலே நான் எவ்வளோ தெரியுமா அன்பு பாசம் வச்சுருக்கேன், இது மட்டும் எங்கள் அத்தைக்கு தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளோதான், நான் சொல்ல தான் போகிறேன். வேண்டாம் மாறா வேண்டாம், இப்போ தான் குடும்பம் எல்லாம் ஒத்துமையாக இருக்குது. எங்கம்மா குடும்பம் ஒத்துமையாக இருக்குது? உங்கள் அக்கா கிட்டேருந்து நம்ம ஃபேமிலியை காப்பாற்றுறது, சாரி சாரி என் ஃபேமிலியை காப்பாற்றுறது எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. நீ எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சாலும் யார்கிட்டையும் எதையும் சொல்ல மாட்டேன். இத்தனை நாளாக நீ சொல்லாமல் தானே இருந்த, நீ எப்படி நான் ஆரம்பத்தில் உன் வீட்டு வாசல் நின்னப்ப வராமல் இருந்தேன், அதுக்கப்புறம் வள்ளியம்மா ஏதோ பேசி வந்திருக்கேன்னா அப்போனா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, உங்கள் அக்காவோட சதி திட்டத்தை சொல்லி தானே நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்த, என்னமோ ஓவராக தான் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, சும்மானே இருன்னு சொல்லிட்டு கண்மணி முன்னாடி வேக வேகமாக போய் அடிக்கலான்னு போகிறாங்க. இனிமேட்டு அவங்கள ஐயோ பாவம்லாம் நான் விட மாட்டேன், கண்மணி அடிச்சிடாத, அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன சொல்லிடுவாங்க, நான் சொல்லட்டா இது எல்லாத்துக்கும் காரணம் கண்மணி தானே, வீட்டில் இருக்க முடியாது பார்த்துக்க, ராகவனுக்காக என்னால் எவ்வளோ தான் வந்து பொறுத்து பொறுத்து போக முடியும், ராகவன் வாழ்க்கைக்காக நான் கூட வீட்டை விட்டு போகிறேங்கிற அளவுக்கு கூட முடிவுக்கு வந்து வந்தேன். ஏன்னா சரி நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பிரச்சனையில் அப்படியெல்லாம் விட்டு கொடுத்து போகணுன்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு சொல்லிட்டு கையெடு மரியாதையா அப்படின்னு வீராவை எச்சரிச்சுட்டு மாசாக நடந்து போகிறாங்க. கண்மணி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன நீ போட்ட காரியம் எல்லாம் நடக்காமல் போயிடுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே வீராவும் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல எதுவும் பேச முடியாமல் மௌனமாக நிற்கிறாங்க. என்னங்க புதுசாக பேசிக்கிட்டு இருக்க, அதுவும் ஏன் முன்னாடி? நானும் இத்தனை நாளாக அண்ணிங்கிற மரியாதையோடு தான் பேசலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போனது நீங்கள் தானே அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நான் தான் இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நிப்பாட்டணும்னு நினச்சேன். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுன்னா உங்கள் அம்மாட்ட பேசுங்க, இல்லை உங்கள் தங்கச்சிக்கிட்ட பேசுங்க, நிப்பாட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் அதுக்குன்னு பிருந்தாவை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், இந்த பக்கம் ராமச்சந்திரனை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிச்சிடுறாங்க நம்ம கண்மணியை. இதை கேட்டோன்னே, தம்பி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இது மட்டும் உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா, நான் உங்கள் அண்ணன்கிட்ட பேசட்டுமா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து பேசும்போது, எவன்கிட்ட வேணான்னு பேசிக்க, எனக்கு கவலையே இல்லை, ராமச்சந்திரன் எப்படி தெரியுமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, மாறா நான் பேசிக்கிறேன், நீ இங்கேருந்து போ, அண்ணியை பேசாமல் இருக்க சொல்லு, இப்போ கூட ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் எல்லார்ட்டையும் எல்லாம் சொன்னேன்னா அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மாறன் என்னை அடிச்சிட்டான்ல, நான் சும்மா விட மாட்டேன். ஏய் அடிக்காமல் என்ன பண்ணுவான் அவன், இத்தனை நாளாக வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தப்பெல்லாம் அவன் அமைதியாக தான் இருந்திருக்கான். உன் முன்னாடி நின்று ஏதாவது கேட்டிருக்கானா, நீ தான் எல்லாத்துக்கும் சதிக்கு காரணம், எனக்கு மறுதாலி வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் வந்து பிரச்சனை பண்ணது எல்லாம் நீ தான் தெரிஞ்சிருந்தும் அவன் அமைதியாக இருந்திருக்கான், அண்ணி திருந்திடுவாங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு ராமச்சந்திரனே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டல, ஏய் என்ன சொல்கிற, என்னது ராமச்சந்திரனே இருக்கக்கூடாதுன்னு நான் நினச்சேனா அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கேட்டோன்னே, ஆமாம் என்ன நடந்துச்சு தெரியுமா, ஏய் சும்மா சொல்லாத, குடோனில் வந்து கட்டி போட சொன்னேன் அவ்வளோதானே, இதுக்கு போய் பெருசாக வந்து சீன் போட்டுட்ருக்காரு. அது மட்டும் நடக்கலை கண்மணி, வேற என்னென்னமோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல துணியால் அப்படி வச்சது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. ஏய் இதுக்கு நான் காரணம் இல்லை, சும்மா வந்து நடிக்காத, மாறன் கேட்டப்ப என்னால் எதையுமே வந்து சொல்ல முடியாமல் இருக்குது. அப்பாவுக்கு ஏதாவதுன்னா அவன் முன்னாடி வந்து நிற்க தான் செய்வான், அடிக்க தான் செய்வான், இதை சொல்லி உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, இனிமேட்லாம் நான் என்னால் உனக்கெலாம் சப்போர்ட்லாம் பண்ண முடியாது, என்ன நடக்கட்டுமோ நல்லாவே நடக்கட்டும் அவ்வளோதான், நீயும் வந்து திருந்துவ திருந்துவேன்னு பார்த்தேன், ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு வீரா மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து போகிறாங்க. கண்மணிக்கு ஒரே சந்தேகமாக போச்சு. அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு ஃபோன் அடித்து கேட்டோன்னே என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏங்க ராமச்சந்திரனை நான் கூட்டிகிட்டு போவே இல்லைன்னு அந்த டிரைவர் வந்து சொல்கிறாங்க. என்னது நீ கூட்டிகிட்டு போகலையா? அப்புறம் அங்கே என்னடா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது தெரியலங்க. அப்போனா நமக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க திட்டத்தை கேட்டுட்டு அவங்க செயல்படுத்தி எனக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்களான்னு கண்மணிக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து தெரிய வருது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எனக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க ப்ளே பண்ணிகிட்ருக்காங்களா, இந்த குடும்பத்தை சுற்றி இன்னொரு பகை இருக்கா, அது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் என்னால் திட்டம் போட முடியுங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.